ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், வண்டி எடுக்கிறதுக்கு வந்துட்டா. ஒர்க் ஷாப்புக்கார் கூட்டிகிட்டு வந்தேங்க. டயரு புது டயர் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த ஒரு சைடாக இதாக இருக்க மாட்டேங்குது, இதனால தான் வெடிச்சிருக்குங்க டியூப். டியூப் பஞ்சரே ஆகலையாட்டுக்குதுங்க.
ரொம்ப நாள் ஆகி போச்சு.
அது அதான் டயர் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா சொல்லியிருப்பீங்க.
நீங்கள் வண்டி எதையுமே வேலைக்கே வரல.
நானும் எக்ஸல்லையே ஓட்டுறதுனால இந்த வண்டியை நான் கண்டுக்கல. அதனால தான் வண்டி கோவத்தில்.
நான் மாத்திரன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
நான் புதுசு எடுத்துலாங்க. இது என்னென்னா ரொம்ப நாள் ஆகி போச்சுங்கன்னா, அதனால சரி கொஞ்சம் புதுசு வாங்கி ஓட்டி பார்க்கலான்ட்டு இது பண்ணது. இதையும் விட்டுட்டேன். சரி புதுசு வாங்குறேன்னு நானும் கவனிக்கல. இதுதான் கோசன் தாங்க இந்த இடம். இந்த மாதிரி நீங்கள் டயரு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஓட்டாதீங்க. அது ஃப்ரண்ட் வீலில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பேக்னா கூட அவ்வளோக்கா பாதிக்காது. ஃப்ரண்ட் வீலுங்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் பார்த்துங்க, மாற்றிங்க முதல்ல டயரு மோசமாச்சுன்னா. இந்த இடம் தாங்க விழுந்த இந்த மாடு கட்டியிருக்கு பாருங்க இந்த இடத்த. இதை இப்படி போனால் கோசனங்க, போர்டு தெரியுது பாருங்க, கோசனம். சரிங்க அடுத்ததை பார்க்கலாம். பாய். வந்து சாப்பிட்டேங்க. போண்டா பாருங்க, கீரை முட்டை போண்டாங்களாம். இதில் முட்டை வச்சிருக்கிறாரு, முட்டை போட்டு கீரை போண்டா வச்சிருக்கிறாரு. காலேஜ் வருங்க, இதான் திட்டமலை காலேஜுங்க, கவர்மெண்ட் காலேஜுங்க.